முப்பத்தி மூன்று. திங்கட்கிழமை. விடுதலை பயணம் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் பனிரெண்டு. எகிப்து நாட்டில் ஆண்டவர் மோசேக்கும் ஆரோனுக்கும் பின்வருமாறு கூறினார். உங்களுக்கு மாதங்களில் தலையாவது இம்மாதமே. ஆண்டில் உங்களுக்கு முதல் மாதமும் இதுவே. இஸ்ரேல் மக்கள் கூட்டமைப்பு முழுவதற்கும் நீங்கள் அறிவியுங்கள். அவர் இம்மாதம் பத்தாம் நாள் குடும்பத்திற்கு ஒரு ஆடு, வீட்டிற்கு ஒரு ஆடு என்று தேர்ந்தெடுத்து கொள்ளட்டும். ஓர் ஆட்டினை உண்ண ஒரு வீட்டில் போதிய ஆட்கள் இல்லையெனில் உண்போரில் எண்ணிக்கைக்கு உண்ணும் அளவுக்கும் ஏற்ப அண்டைய வீட்டாரை சேர்த்து கொள்ளட்டும். ஆடு குறை பாடற்றதாக கிடாயாக ஒரு வயது குட்டியாக இருக்க வேண்டும். தேர்ந்தெடுக்கப்பட்ட வெள்ளாடாகவோ செம்மறியாடாகவோ இருக்கலாம். இம்மாதம் பதினான்காம் நாள் வரை அதை வைத்து பேணுங்கள். அந்நாள் மாலை மங்கும் வேளையில் இஸ்ரேல் மக்கள் கூட்டமைப்பில் அனைத்து சபையும் அதை வெட்ட வேண்டும். இரத்தத்தில் சிறிதளவு எடுத்து உண்ணும் வீடுகளில் இரு கதவு நிலைகளிலும் மேல் சட்டங்களிலும் பூச வேண்டும். இறைச்சியை அந்த இரவிலேயே உண்ண வேண்டும். நெருப்பில் அதை வாட்டி புளிப்பற்ற அப்பத்தோடு கசப்பு கீரையோடு உண்ண வேண்டும். அதை பச்சையாகவோ நீரில் வேக வைக்கதோ உண்ணாமல் தலை, கால்கள், உட்பாகங்கள் முழுவதுமாக நெருப்பில் வாட்டி அதை உண்ணுங்கள். அதில் எதையும் விடியற்காலம் வரை மீதி வைக்க வேண்டாம். காலை வரை எஞ்சியிருப்பதை நெருப்பால் சுட்டெரியுங்கள். நீங்கள் எதனை உண் உண்ணும் முறையாவது: இடையில் கச்சை கட்டி கால்களில் காலணிகள் அணிந்து கையில் கோல்கள் பிடித்து விரைவாக உண்ணுங்கள். இது ஆண்டவரின் பாஸ்கா. ஏனெனில் நான் இன்றிரவிலே எகிப்து நாடெங்கும் கடந்து சென்று எகிப்து நாட்டில் மனிதர் தொடங்கி விலங்கு வரை அனைத்து ஆண்பால் தலைபிறப்பையும் சாகடிப்பேன். எகிப்தின் தெய்வங்கள் அனைத்தின் மேலும் நான் தீர்ப்பிடுவேன். நானே ஆண்டவர். இரத்தம் நீங்கள் இருக்கும் வீடுகளில் உங்களுக்கும் அடையாளமாக இருக்கும். நான் இரத்தத்தை கண்டு உங்களை கடந்து செல்வேன். எகிப்து நாட்டில் நான் அவர்களை சாகடிக்கும் போதும் கொள்ளும் கொள்ளை நோயும் எதுவும் உங்கள் மேல் வராது. இந்நாள் உங்களுக்கு ஒரு நினைவு நாளாக விளங்கும். இதனை ஆண்டவரின் விழாவாக நீங்கள் தலைமுறை தோறும் கொண்டாடுங்கள். இந்த விழா உங்களுக்கு நிலையான நியமனமாக இருப்பதாக. ஏழு நாட்களுக்கு புளிப்பற்ற அப்பங்களையும் உண்ணுங்கள். முதல் நாளிலேயே புளித்த மாவை உங்கள் வீடுகளிலிருந்து அகற்றிவிடுங்கள். ஏனெனில் முதல் நாள் தொடங்கி ஏழாம் நாள் வரை புளித்த அப்பத்தை உண்பவன் இஸ்ரேலிலிருந்து விலக்கி வைக்கப்படுவான். முதல் நாளிலும் ஏழாம் நாளிலும் நீங்கள் புனித அவை கூடுவதற்கு அழையுங்கள். இந்நாட்களில் எவ்வேலையும் செய்ய வேண்டாம். ஒவ்வொருவரும் உண்ண தேவையானதை மட்டும் நீங்கள் தயார் செய்யலாம். புளிப்பற்ற அப்ப விழாவை நீங்கள் கொண்டாடி வர வேண்டும். ஏனெனில் இந்த நாட்களில்தான் உங்கள் படைத்திரளை நான் எகிப்து நாட்டிலிருந்து வெளியேற்றம் செய்தேன். நீங்கள் இந்நாட்களை தலைமுறை தோறும் கொண்டாடி நிலையான நியமனங்கள் கொள்ளுங்கள். முதல் மாதத்தில் பதினொன்றாம் நாள் மாலை தொடங்கி அம்மாதத்தில் இருபத்தொன்றாம் நாள் மாலை வரை புளிப்பற்ற அப்பம் உண்ணுங்கள். ஏழு நாட்களால் உங்கள் வீடுகளில் புளித்த மாவு காணப்படவே கூடாது. ஏனெனில் புளித்த அப்பத்தை உண்பவன் அந்நியனாகவும் அந்நியனானாலும் நாட்டின் குடிமகனானாலும் இஸ்ரேல் மக்கள் கூட்டமைப்பில் இருந்து விலக்கி வைக்கப்படுவான். நீங்கள் புளிப்பு அப்பம் உண்ணாமல் உங்கள் உறைவிடங்களிலும் எல்லாவற்றையும் புளிப்பற்ற அப்பத்தோடே அப்பத்தையே உண்ணுங்கள். மோசே இஸ்ரேலுக்கும் பெரியோர்கள் அனைவரையும் அழைத்து அவர்களிடம் கூறியது: நீங்கள் போய் உங்கள் குடும்பங்களுக்கு தேவையானபடி ஒரு ஆட்டுக்குட்டியை தேர்ந்து கொண்டு பாஸ்கா ஆட்டினை அடியுங்கள். ஈசோப்புக்கு கொத்தை எடுத்து கிண்ணத்தில் உள்ள இரத்தத்தை அதை தோய்த்து கதவில் மேல் சட்டத்தின் மேல் இரு நிலைகளிலும் கிண்ணத்தில் உள்ள இரத்த பூசுங்கள். காலை வரையிலும் தன் வீட்டின் கதவை தாண்டி உங்களில் எவனும் வெளியே போகக்கூடாது. ஆண்டவர் எகிப்து தாக்குமாறு கடந்து செல்கையில் கதவின் மேல் சட்டத்திலுள்ள இரு நிலைகால்களிலும் இரத்தத்தை கண்டு அக்கதவை கடந்து செல்வார். அழிப்பவன் உங்கள் வீடுகளில் புகுந்து தாக்குமாறு அவர் அனுமதிக்க மாட்டார். இவ்வார்த்தையை நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நிலையான நியமனங்களாக கடைபிடியுங்கள். ஆண்டவர் வாக்களித்தபடியே அவர் உங்களுக்கு தரவிருக்கும் நாட்டிற்கும் நீங்கள் உங்கள் சேர்ந்த பின் இவ்வழிபாட்டை நீங்கள் நிறைவேற்றி வாருங்கள். உங்கள் பிள்ளைகள் உங்களை பார்த்து இவ்வழிபாட்டில் கருத்து என்ன என்று கேட்கும்போது நீங்கள் இது ஆண்டவரின் பாஸ்கா பலி. அவர் எகிப்தில் யாரையும் சாகடித்த போது எகிப்தில் உள்ள இஸ்ரேல் மக்களின் வீடுகளை கடந்து சென்றார். இவ்வாறு நம் வீட்டுக்கு அவர் மீட்பளித்தார் என்று கூறுங்கள். மக்களும் தலை வணங்கி தொழுதனர். இஸ்ரேல் மக்கள் போய் மோசேக்கும் ஆரோனுக்கும் ஆண்டவருக்கும் கட்டளையிடும்படி செய்தனர். இரவு அரசனாக இருந்த பார்வோனின் தலைமகன் தொடங்கி சிறையில் கிடந்த கைதியின் தலைமகன் வரை எகிப்து நாட்டில் எல்லா ஆண்பால் தலைப்பிறப்பையும் மற்றும் விலங்குகளில் அனைத்து ஆண்பால் தலையீற்றுகளையும் ஆண்டவர் சாகடித்தார். பார்வோனும் அவனுடைய அனைத்து பணியாளர்களும் எகிப்தியர் அனைவரும் விழித்தெழுந்தனர். எகிப்தில் பெரும் அழுங்குரல் கேட்டது. ஏனெனில் சாவு இல்லாத வீடு எதுவுமே இல்லை. பார்வோன் மோசேயும் ஆரோனையும் இரவிலேயே கூப்பிட்டு அவர்களிடம், நீங்கள் இஸ்ரேல் மக்களுக்கு எழுந்து என் மக்களிடமிருந்து வெளியேறி செல்லுங்கள், போங்கள், நீங்கள் சொன்னபடியே ஆண்டவருக்கு வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் கேட்ட படியே உங்கள் ஆட்டு மந்தையையும் உங்கள் மாட்டு மந்தையையும் கூட்டிக் கொண்டு செல்லுங்கள், போய்விடுங்கள், எனக்கு ஆசி கூறுங்கள் என்றார். நாட்டிலிருந்து விரைவில் போய்விடுமாறு எகிப்து இஸ்ரேல் மக்களை அவசரப்படுத்தினர். நாங்கள் எல்லோரும் சாகிறோம் என்றார். மக்கள் பிசைந்த மாவு புளிக்கும் முன்னரே அதை எடுத்து மாவு பிசையும் பாத்திரங்களில் வைத்து தங்கள் போர்வைகளில் கட்டி தோள்கள் மேல் எடுத்து சென்றனர். இஸ்ரேல் மக்கள் மோசேயின் வார்த்தையின்படி செயல்பட்டனர். அவர்கள் எகிப்தினரிடமிருந்து வெள்ளி அணிகலன்களையும் போர்வைகளையும் கேட்டு வாங்கினர். ஆண்டவர் எகிப்திலிருந்து பார்வையில் இம்மக்களுக்கு தயவு கிடைக்க செய்தமையால் அவர்கள் இவர்கள் கேட்டதை கொடுத்தனர். இவ்வாறு எகிப்தியரை இவர்கள் கொள்ளையிட்டனர். இஸ்ரேல் மக்கள் இம்சாரையிலிருந்து சுகோதோமுக்கு இடம்பெயர்ந்து சென்றனர். இவர்களின் குழந்தைகள் தவிர நடந்து செல்லக்கூடிய ஆடவர் மற்றும் ஏறத்தாழ ஆறு லட்சம் பேர் ஆவர். மேலும் அவர்களோடு பல இன பெருந்திரளான ஆட்டு மந்தை ஆட்டு மந்தை மாட்டு மந்தை என பெருந்திரளான கால்நடைகளும் புறப்பட்டு சென்றனர். எகிப்திலிருந்து கொண்டு வந்த பிசைந்த மாவை கொண்டு அவர்கள் சுட்டது புளிப்பற்ற அப்பங்கள். ஏனெனில் மாவு இன்னும் புளிக்காமல் இருந்தது. அவர்கள் எகிப்திலிருந்து துரத்தப்பட்டதாலும் சற்று தாமதம் செய்ய இயலாமல் போனதாலும் தங்களுக்கென வழியுணவு தயாரிக்க வைக்கவில்லை. எகிப்திலிருந்து குடியிருந்த இஸ்ரேல் மக்கள் அங்கு வாழ்ந்த காலம் நானூற்று முப்பது ஆண்டுகள். நானூற்று முப்பது ஆண்டுகள் முடிவு பெற்ற அதே நாளில் ஆண்டவரின் படைத்திரள் எல்லாம் எகிப்து நாட்டினின்று வெளியேறியது. எகிப்து நாட்டினின்று அவர்களை வெளியேற செய்த போது ஆண்டவர் விழித்தெழுந்த இரவு இதுவே. தலைமுறை தோறும் இஸ்ரேல் மக்கள் அனைவரும் ஆண்டவருக்கென்று திரு விழிப்பு கொண்டாட வேண்டிய இரவு இதுவே. ஆண்டவர் மோசேயையும் ஆரோனையும் நோக்கி பின்வருமாறு கூறினார். பாஸ்காவில் ஒழுங்குமுறை இதுவே. அந்நிய மக்கள் எவரும் இதை உண்ணலாகாது. ஆனால் வெள்ளி காசுக்கு வாங்கின அடிமை எவனுக்கும் நீங்கள் விருத்த சேதனம் செய்த பின் அவன் இதை உண்ணலாம். குடியேறியவரும் கூலி ஆட்களும் இதை உண்ண வேண்டாம். ஒரே வீட்டிலுள்ள இது உண்ணப்பட வேண்டும். இறைச்சி எதுவும் வீட்டிலிருந்து வெளியே எடுத்து செல்லப்படலாகாது. எந்த எலும்பையும் நீங்கள் முறிக்கக்கூடாது. இஸ்ரேல் மக்கள் கூட்டமைப்பு முழுவதுமே இதை கொண்டாட வேண்டும். அந்நியன் ஒருவன் உன்னோடு தங்கியிருக்க அவன் ஆண்டவருக்கு பாஸ்கா கொண்டாட விரும்பினால் அவன் வீட்டு ஆண் அனைவருக்கும் விருத்த சேதனம் செய்தல் வேண்டும். அதன் பின் அவன் கொண்டாட கொண்டாட முன்வராமல் அவன் நாட்டுக்கு குடிமகன் போல் ஆவான். ஆனால் விருத்த சேதனம் செய்து கொள்ளாதவன் எவனும் இதை உண்ணாதிருப்பானாக. நாட்டு குடிமக்களுக்கும் உங்களோடு தங்கியிருக்கும் அந்நியருக்கும் சட்டம் ஒன்றே. மோசேக்கும் ஆரோனுக்கும் ஆண்டவர் இட்ட ஆணைப்படி இஸ்ரேல் மக்கள் அனைவரும் செயல்பட்டனர். அதே நாளில் ஆண்டவர் இஸ்ரேல் மக்களை அவரவர் அணிவகுப்பின்படி எகிப்து நாட்டில் வெளியேற்றம் செய்தார். ஆமேன்.
விடுதலைப் பயணம் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் பதிமூன்று. ஆண்டவர் மோசேயை நோக்கி உரைத்தது: தலைப்பேறு அனைத்தையும் எனக்கு அர்ப்பணம் செய். இஸ்ரேல் மக்களிடையே மனிதரிலும் கால்நடைகளிலும் கருப்பையை திறக்கும் எல்லா தலைப்பேறும் எனக்குரியவை என்றார். மோசே மக்களை நோக்கி பின்வருமாறு கூறினார். அடிமைத்தனம் வீடாகிய எகிப்திலிருந்து நீங்கள் வெளியேறி சென்ற இந் இந்நாளை நினைவு கூறுங்கள். இந்நாட்களில்தான் ஆண்டவர் கை கைவன்மையால் உங்களை இங்கிருந்து வெளியேற்ற வைத்தார். நீங்கள் புளித்த அப்பம் உண்ணலாகாது. ஆபீபு மாதத்தின் இந்த நாளில் நீங்கள் வெளியேறி செல்கிறீர்கள். கானானியர், இத்தியர், எமோரியர், இவ்வியர், எபூசியர் வாழும் நாட்டை ஆண்டவர் உனக்கு தருவதாக உன் மூதாதையருக்கு வாக்களித்திருந்தார். பாலும் தேனும் பொழியும் அந்த நாட்டுக்கு அவர் உன்னை அழைத்து சென்ற பின் இதே மாதத்தில் நீ இவ்வழிபாட்டை செய்வாயாக. ஏழு நாட்கள் நீ புளிப்பற்ற அப்பம் உண்ண வேண்டும். ஏழாம் நாளை ஆண்டவரின் விழாவாக கொண்டாட வேண்டும். ஏழு நாட்கள் நீ புளிப்பற்ற அப்பம் உண்ண வேண்டும். புளித்த அப்பம் உன்னிடம் காணப்படக்கூடாது. உன் எல்கைக்குள் எங்குமே புளித்த மாவு காணப்படக்கூடாது. அந்நாட்களில் நீ உன் மகனிடம், நான் எகிப்திலிருந்து வெளியேறி வந்தபோது ஆண்டவர் எனக்கு செய்ததை முன்னிட்டே இந்த வழிபாடு என்று சொல். ஆண்டவரிடம் சட்டம் உன் உதடுகளில் ஒலிக்கும்படி இது உன் கைகளில் அடையாளமாகவும் உன் கண்களிடையிலும் நினைவு சின்னமாகவும் இருக்கட்டும். ஏனெனில் ஆண்டவர் தம் கைவன்மையால் எகிப்திலிருந்து உன்னை வெளியேற செய்தார். எனவே ஆண்டுதோறும் இந்த நியமனத்தை அதன் குறிப்பிட்ட காலத்தில் நிறைவேற்ற வேண்டும். உனக்கும் உன் மூதாதையருக்கும் ஆண்டவர் வாக்களித்தபடியே அவர் கானானியரின் நாட்டிற்குள் உன்னை அழைத்து சென்று அதை உனக்கு கொடுக்கும்போது கருப்பையை திறக்கும் தலைப்பேறு அனைத்தும் ஆண்டவருக்கென ஒப்பு கொடுக்கப்பட வேண்டும். உன் கால் நடைகளில் ஆண் தலையீற்று அனைத்தும் ஆண்டவருக்கே உரியது. ஓர் ஆட்டை கொடுத்து கழுதையின் ஆண் தலையீற்றை மீட்பாய். அதை நீ மீட்கவில்லையெனில் அந்த கழுதை முறிந்துவிடும். உன் ஆண் பிள்ளைகளும் எல்லா தலைப்பேற்றையும் நீ மீட்க வேண்டும். இதன் பொருள் என்ன என்று பிற் பிற்காலத்தில் உன் மகன் உன்னிடம் கேட்டால் நீ அவனை நோக்கி, ஆண்டவர் தம் கைவன்மையால் அடிமை வீடாகிய எகிப்திலிருந்து எம்மை வெளியேறச் செய்தார். பார்வோன் மனம் மனமிரங்கி எம்மை போகவிட மறுத்தபோது எகிப்து நாட்டிலுள்ள மனிதருள் தலைப்பேறு தொடங்கி கால்நடைகள் தலையீற்று ஈரா ஆண் தலைப்பிறப்பு அனைத்தையும் ஆண்டவர் சாகடித்தார். எனவே கருப்பை திறக்கும் ஆண் பிறப்பு அனைத்தையும் நான் ஆண்டவருக்கு பலியிட்டு என் ஆண் பிள்ளைகளுள் தலைப்பேறு அனைத்தையும் மீட்கிறேன் என்று சொல். இது உன் கையில் அடையாளமாக உன் கண்களிடையிலும் சீட்டுப்படமா சீட்டுப்படமாகவும் அமையட்டும். ஏனெனில் தம் கைவன்மையால் ஆண்டவர் எம்மை எகிப்திலிருந்து வெளியேற வைத்தார். மக்கள் பார்வோன் அனுப்பிய போது பெலிஸ்தியர் நாட்டு நெடுஞ்சாலையில்தான் நேர்வழி எனினும் அதன் வழியாக கடவுள் அவர்களை நடத்தி செல்லவில்லை. ஏனெனில் போரைக் கண்டு இம்மக்கள் மனம் தளர்ந்து எகிப்திற்கே திரும்பி விடுவார்கள் என்றார் கடவுள். கடவுள் மக்களை பாலை நிலத்திற்கு சுற்று வழியாக செங்கடலுக்கு போக செய்தார். இஸ்ரேல் மக்கள் படை அணிகள் போல எகிப்து நாட்டிலிருந்து வெளியேறி சென்றனர். மேலும் மோசேயின் எலும்புகளை மோசே தம்மோடு எடுத்து சென்றார். ஏனெனில் கடவுள் உங்களை சந்திக்கும் போது இங்கிருந்து என் எலும்புகளை உங்களோடு எடுத்து செல்லுங்கள் என்று யோசேப்பு இஸ்ரேல் மக்களிடம் கூறியது. அது பற்றி அவர்களிடம் ஒரு உறுதிமொழி பெற்றிருந்தார். அவர்கள் சுகோதவிலிருந்தும் பயணமாகி பாலை நிலத்தில் எல்கையோரமாகவுள்ள ஏத்தாமில் கூடாரம் அடித்தனர். ஆண்டவர் பகலில் அவர்களை வழிநடத்த மேகத்தூண்களிலும் இரவில் ஒளிகாட்ட நெருப்பு தூணிலும் இருந்தார். பகலிலும் இரவிலும் அவர்கள் பயணம் செய்ததற்காக அவர்கள் அவர்கள் முன் சென்று கொண்டிருந்தார். பகலில் மேகத்தூணும் இரவில் நெருப்புத் தூணும் மக்களை விட்டு அகலவே இல்லை. ஆமேன்.